அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிச்சந்தை பக்கத்தில் ஸ்கூலுக்கு நேராக ஆப்போசிட்டில் கிடக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு மெயின் ரோடு, நிறைய பஸ்ஸுகள் ஓடுற இடம் தான். இன்னும் கிடக்கு ஒரு மூணு சென்ட்டு மூணு சென்ட்டு ஒரு சென்ட்டுக்கு பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம் தான் உங்களுக்கு லைன் இல்லை, உங்களுக்கு எடுத்தான் விட்ருக்காவ. பதிமூணு சென்ட்டு. உங்களுக்கு ரோடை பார்த்துருங்க, பெரிய ரோடு. ஒரு சென்ட்டுக்கு பதிமூணு லட்ச ரூபா. பார்த்துட்டு கூப்பிடுங்க. யாருக்காவது வாங்கணும்னு ஒன்றுனா இந்த லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணும்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க, பார்த்துடுங்க. நல்ல ஒரு இது ஸ்கூலுக்கு நேராக ஃப்ரண்ட்டில் இருக்குது. வெள்ளிச்சந்தை ஸ்கூலுக்கு நேராக ஃப்ரண்ட்டில் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்துருங்க. அருமையான இடம். பார்த்துட்டு யாருக்காவது வாங்கணும்னு ஒன்றுனா கூப்பிடுங்க. இந்த லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நல்ல ஒரு இடம். மெயின் ரோட்டில் யாருக்காவது வாங்கணும்னுன்னா பேசுங்க.